நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த பதிவில் ஒரு டுவெண்ட்டி ஹேக்ஸ், நம்ம வீட்டு தோட்டத்துக்கான ஒரு டுவெண்ட்டி ஹேக்ஸ் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது ரொம்ப உபயோகமான ஹேக்ஸாக இருக்க போகுது. உங்களுக்கு நீட் ஆஃப் அன் ஆர், இந்த நிமிஷத்துக்கு தேவையான குறிப்புகளாக அட்லீஸ்ட் நாலஞ்சாவது இருக்க போகுது. அது என்ன இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க, புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவில் எந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் அதை வந்து ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஹேக் நம்பர் ஒன் வந்து பார்த்திங்கன்னா தீக்குச்சி. தீக்குச்சி வந்து நம்ம இந்த மாதிரி ரெண்டோ இல்லை மூணோ தீக்குச்சி எடுத்துக்கோங்க. இதில் மெக்னீஷியம், சல்ஃபர் ரெண்டுமே இருக்கும். இது நம்ம ரெண்டுமே நம்ம செடிகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த மெக்னீஷியம் கிடைக்கிறதுனால செடிகளோட இலைகள் வந்து நல்லா பசுமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம எரிஞ்ச குச்சிகள் இருக்குல்ல, எரிச்ச குச்சிகள், அதை கூட வந்து நம்ம வைக்கலாம், அப்புறம் உள்ள வைக்கலாம். அதில் பொட்டாசியம் நிறையவே கிடைக்கும். ஹேக் நம்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் நார். தேங்காய் நார் வந்து நம்ம மண் தொட்டியில் நம்ம பாட்டிங் பண்ணும்போது கீழே ஒரு லேயராக தேங்காய் நார் யூஸ் பண்ணலாம். தொட்டிக்கு மேலே மல்ச்சிங்காக தேங்காய் நார் யூஸ் பண்ணலாம். தேங்காய் நார் எங்கே கிடைக்கும், அது ஒரு பெரிய கேள்வி இல்லையா? இவ்வளோ தேங்காய் நாருக்கு நம்ம எங்கே போகிறது? நம்ம கடைக்கு பக்கத்தில் தேங்காய் சில்லுலாம் வாங்குவோம்ல, அந்த கடையில் சொல்லி வச்சுட்டிங்க அப்படின்னா அவங்க தேங்காய் நாரெல்லாம் எடுக்கும்போது தனியாக ஒரு பேக்கில் போட்டு கொடுப்பாங்க. நான் அப்படி தான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹேக் த்ரீ வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம பிரியாணி வாங்குவோம் இல்லையா, அதுக்கு வந்து இப்போல்லாம் விதவிதமான பாத்திரங்களில் கொடுக்குறாங்க. இது வந்து எங்களுக்கு பிரியாணி பை கிலோவில் மண் தொ மண் பானையில் வந்து பிரியாணி கொடுத்தாங்க. இதில் வந்து நான் கஞ்சி சாதம்லாம் செஞ்சால் இதில் வச்சு ச கொடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து இதில் பெயிண்ட் அடிச்சுட்டு பாட்டிங் செடி வைக்க போகிறேன். இப்போ சும்மா ஜஸ்ட் ட்ரை பண்ணிட்டுருக்கேன். இன்னும் அதில் ஃபினிஷிங்லாம் பண்ணணும். மதுபினி பெயிண்டிங் பண்ணலாமா இல்லை வந்து இந்த ரங்கோலி பண்ணலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன், பார்க்கலாம். அதே மாதிரி பேம்பூலையும் வந்து பிரியாணி விற்பாங்க, அதுலேயுமே கூட ட்ரை பண்ணலாம். ஹேக் ஃபோர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா செடிகளுக்கு வந்து இரும்பு சத்து நிறைய தேவை. அதை எளிமையாக எப்படி கொடுக்கலாம்? இந்த மாதிரி ஒரு இது ஏதோ இரும்பு பீஸ் ஒன்று கிடக்குது, சிடி மாதிரி இருக்கு. ஆனால் சிடி கிடையாது, இது ஒரு இரும்பு பீஸு. அதை வந்து நம்ம செடிகளுக்கு பக்கத்தில் வச்சுருவோம். அது எந்த செடியெல்லாம் வீக்காக இருக்குது இல்லை ப்ரொபகேட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த மாதிரி செடிகளுக்கு வந்து நம்ம இதை இந்த மாதிரி செய்யலாம். இப்படி கிடைக்கல அப்படின்னா ஆணி இருக்கும்ல, ஆணியை போட்டு விடுங்க. ஆனால் கையில் கீழே கிழிக்காமல் கிழிச்சிக்காமல் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஏதாவது இரும்பு பீஸ் எல்லாம் வீட்டில் இருக்கும், நம்ம டென்ட்டெல்லாம் போட்டிருப்போம், எதுக்காவது மிச்சம் கிடக்கும், அந்த பீஸ்களை வந்து இந்த மாதிரி எடுத்து மண்ணில் சொருகி வச்சுருங்க. பார்த்து உங்கள் கைக்குள்ள கிழிச்சு விட்றாத மாதிரி இருக்கணும், அவ்வளோதான்.
ஹேக் ஃபைவ் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து நிறைய இந்த நர்சரி பாட்டெல்லாம் நிறைய இருக்கும். இந்த மாதிரி கீழே வந்து நிறைய துவாரங்களோடு இருக்கும். இந்த நர்சரி பாட் குட்டி குட்டியாக இருக்கும். இந்த கேக்டஸ் சக்குலண்ட்லாம் வாங்குற அந்த நர்சரி பாட் பாட் வந்து தூக்கி போட்டுறாதீங்க. முதல்ல நான் அப்படி தான் தூக்கி போட்டுட்டு தான் இருந்தேன். இப்போ அது வந்து நான் நல்லாவே பயன்படுத்துகிறேன். இதில் வந்து நம்ம இந்த வெங்காயத்தோல், பூண்டு தோல், முட்டை ஓடு இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப இந்த அழுகி போகிற மாதிரி இந்த பழ பழக்கழிவுகள் இதெல்லாம் போட வேண்டாம். இந்த மாதிரி வெங்காயத்தோல் இதெல்லாம் பெருசாக கெட்டெல்லாம் போகாது. அதே மாதிரி முட்டை ஓடெல்லாம் ஒன்றும் வீணாக போகாது. அந்த மாதிரியான இதை வந்து இந்த மாதிரி அந்த தொட்டியில் போட்டு வச்சுட்டு மூடி வச்சுருங்க கண்டிப்பாக. இதில் இது இது வழியாக நம்ம டெய்லி தண்ணி கொடுக்கலாம். அது நல்லா ஒரு மாதிரி க நல்லா இதாக இருக்கும், மெல்ட்டாக இருக்கும். அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றும் போது அது மண்ணுக்குள்ளேயே கூட போய் சேர்ந்துரும் ஃபுல்லாகவே முழுமையாகவே. ஸோ வந்து நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு மேலே வந்து நான் ஒரு கொட்டாங்குச்சி வச்சு மூடி வச்சுடுவேன் எப்போவுமே. உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் மூடி வச்சுருங்க. இல்லை இதே மாதிரி இன்னொரு ஒரு பாட்டை வச்சு, இல்லை ஏதோ ஒரு பெரிய பாட்டை வச்சு இதை மூடி வச்சுருங்க. எந்த எறும் பூச்சிகளும் போயிடாமல். பட் இது நல்லா வந்து செடிகளுக்கு சத்துக்களை அப்படியே வேருக்கு டைரெக்டாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்த ஹேக்கு வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் செடிகளுக்கு கொடுக்குறது. கால்சியம் வந்து இலைகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மாதிரி பிஞ்சுகள் உதிராமல் இருக்கிறது முக்கியம். இலைகள் வந்து சீக்காளி ஆயிராமல் இருக்கிறதுக்கு இந்த கால்சியம் ரொம்ப முக்கியம். இதை ஈஸியாக இன்ஸ்டடாக கால்சியம் எப்படி கொடுக்கணும் செடிகளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சாக் பீஸ் எடுத்து இந்த மாதிரி மண்ணில் சொருகி வச்சுருங்க. சாக் பீஸ் கிடைக்கல அப்படின்னா லைட்டாக ஒரு சின்ன இத்துணூண்டு நம்ம வெத்தலைக்கு போடுற அளவு சுண்ணாம்பு எடுத்து ஒரு லிட்டர் தண்ணியில் கரைச்சி அதை கூட கொடுக்கலாம். பட் இந்த சாக் பீஸுங்கிறது ரொம்ப சிம்பிளான ஒரு வேலை, ஈஸியான ஒரு வேலை. ட்ரை பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்போஸ்ட் பின் கம்போஸ்ட் பின் வந்து ரொம்ப நாற்றம் அடிக்கும். ஏன் நாற்றம் அடிக்கும் அப்படின்னா அதில் இந்த தண்ணியெல்லாம் விட்டுரும், ஈரமெல்லாம் விட ஆரம்பிக்கிறதுனால அது கெட்டு போய் மணம் வீசும். அந்த ஈரத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த நாத்தத்துலேருந்து முழுமையாக வந்து ரிலீவ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம், இந்த பழைய முட்டை ஓடு இருக்குல்ல, முட்டை வாங்குவோம், முட்டை வாங்கிட்டு இந்த முட்டை ஓடு இருக்கும். அந்த ஓடுகளை வந்து நம்ம இந்த மாதிரி கீழ் மேலே அந்த ஒரு ஒரு இதை வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் சேர்த்த என்னோட கிச்சன் வேஸ்ட்டு தான். பத்து நாளுக்கு அப்புறமா நீங்கள் இந்த மாதிரி ஒரு லேயர் போட்டு விட்ருங்க. நீங்கள் பெரிய கம்போஸ்ட் பின்னாக இருந்ததுன்னா பத்து நாள் கழிவுகள் போட்டதுக்கப்புறமா பதினோராவது நாள் இந்த பேப்பர்ஸ் போடுங்க. பேப்பரு இந்த முட்டை ஓடு கிடைச்சாலும் சரி, முட்டை ஓடுனா அந்த முட்டையோட ரேப்பர் கிடைச்சாலும் சரி, அப்படி இல்லாட்டினா நியூஸ் பேப்பர் கூட பிச்சு பிச்சு போடலாம். இல்லை நம்ம தான் வாங்குறோமே பிளிங்கிட்டில் கொண்டு வந்து கொண்டு வந்து பேப்பராக கொடுக்குறோம், அந்த பேப்பரை கூட நம்ம பிச்சு இதில் போட்டுடலாம். இது வந்து கம்போஸ்ட் பின்னுக்கு மேலே தான் போடணும்னு இல்லை, கம்போஸ்ட் பின் ஆரம்பிப்போல அந்த தொடக்க நாட்களில். ஆனால் இது வந்து நெக்ஸ்ட் டென் டேஸ்க்கு நான் வைக்க போகிற இந்த கம்போஸ்ட் பின்னு.
நெக்ஸ்ட் டென் டேஸ்க்கு அதுக்கும் கீழே அடியில் பேஸில் போட்டோம் அப்படின்னா கீழே போகிற தண்ணியையும் நல்லா உறிஞ்சிக்கும். இல்லை நீங்கள் தண்ணி எடுத்து நீங்கள் செடிகள் கொடுக்குறீங்க இந்த கா உர தண்ணியை அப்படின்னா அது நான் அப்போனா அந்த போடாதீங்க கீழே. அதர்வைஸ் இப்படி போட்டிங்கன்னா இது எல்லாத்தையும் உறிஞ்சு இது. அடுத்த ஹேக் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து மண்பானைகள் உடஞ்சி போயிடும், டீ கப்ஸ் உடஞ்சி போயிடும். அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க ஒரு இடத்துல. இதை வந்து நான் அப்படி தான் எடுத்து வச்சுருக்கேன். எதுக்காக அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ட்ரே கார்டன் நம்ம செஞ்சு அதில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம க்ரியேட்டிவிட்டி ஒரு கேவ் மாதிரி, அப்படி இல்லாட்டினா இந்த மாதிரி பிரிட்ஜ் மாதிரி ஏதோ அது ஒரு க்ரியேட்டிவிட்டி நம்ம கொண்டு வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். வேணும்னா பெயிண்ட் பண்ணிட்டு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ஹேக் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே மணி பிளான்ட் வச்சு வளர்க்கணும்னு ஆசை. இப்போ எல்லாம் வந்து அக்லோ அக்லோனிமா சிங்கோனியத்தை கூட நம்ம ம தண்ணியில் வச்சு வளர்க்குறாங்க. ஆனால் நம்மக்கிட்ட கண்ணாடி பாட்டில்ஸ் இருக்காது. இந்த சாஸ் பாட்டில் அது ரெகுலர் பாட்டில்ஸாக இருக்கும். அதில் வச்சு வளர்க்குறதுல அவ்வளோ பெரிய த்ரில்லு கிடையாது. அழகழகான பாட்டில்ஸ் சேர்க்கணும். இந்த அழகழகான பாட்டில்ஸ் எங்கே கிடைக்கும்? நீங்கள் கடைகளில் போய் ஆன்லைன்லலாம் கூட ட்ரை பண்ணி பார்த்தேன் நான், கிடைக்கவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த ஐடியா வந்தது. இந்த காயிலாங்கடையில் போய் பார்த்தேன். இங்கே வந்து எனக்கு அழகழகு பாட்டிலாக கிடச்சிது. ஒரு கடையிலெல்லாம் அந்த ஃபேஸ் இருக்கிற மாதிரியான பாட்டில் கூட கிடச்சிது. நான் ஐம்பது ரூபான்னு சொன்னால் நான் வந்து முப்பது ரூபாய்க்கு கேட்டேன். அங்கே எங்கேயோ இருந்து முதலாளி அம்மா வந்தாங்க. அவங்க வந்து இது ஐம்பது ரூபாய்க்கெலாம் தரமாட்டோம், அது நூறுரூவான்னு சொல்லிட்டாங்க. இந்த கடையில் ஆனால் இந்த பாட்டில் வந்து ஜஸ்ட் ஃபைவ் ருபீஸ் தான். ரெண்டு பாட்டில் வாங்கிட்டு வந்தேன். ஸோ இதை மாதிரி கூட நம்ம வாங்கி இது வேணும்னா நம்ம கிளாஸ் பெயிண்டிங்லாம் கூட பண்ணிட்டு வச்சுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ஹேக்கையும் யூஸ் பண்ணுங்கள். அடுத்து ஒரு ஹேக் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நர்சரிலேருந்து நம்ம செடி வாங்கிட்டு வரோம்ல, வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்த உடனே எடுத்து ரீபாட் பண்ணிடாதீங்க. நீங்கள் வாங்கிட்டு வந்த உடனே ரீபாட் பண்ணிங்கன்னா அதுக்கு பாவம் அந்த அடாப்டேஷன் டைமே கிடைக்காது செடிகளுக்கு. ஸோ நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்து எந்த இடத்துல அந்த செடியை வச்சு வளர்க்க போகிறீங்களோ அந்த இடத்துல அந்த நர்சரி அந்த பா கவரோடையே அப்படியே வச்சுருங்க. செமி ஷேடாக இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி வச்சுட்டு அந்த இடத்த கொஞ்சம் அக்செப்ட் பண்ண விடுங்க. அந்த அக்கம் பக்கத்தில் இருக்க செடிகளோட ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் வரட்டும் அதுக்கு. அதுக்கப்புறமா ரீபாட் பண்ணி எந்த இடத்துல முதல்ல வச்சுருந்தீங்களோ அங்கேயே வச்சுருங்க கொஞ்ச நாள். அதுக்கப்புறமா இடத்த சேஞ்ச் பண்ணுங்க. அதே மாதிரி ரீபாட் பண்ணும்போது கண்டிப்பாக சாயந்தரமாக பார்த்து ரீபாட் பண்ணுங்க. காலையில் நம்ம ரீபாட் பண்ணோம் அப்படின்னா அந்த ம தொடர்ந்து வர வெயிலில் அந்த செடி ரொம்ப கஷ்டப்படும். ஸோ அப்படி பண்ணாதீங்க. அடுத்த ஹேக் வந்து பார்த்திங்கன்னா, இது ஒரு ட்ரிக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ ஒரு ஒரு நல்ல ஒரு மணி பிளான்ட் வளர்ந்துட்டுருக்கு, நல்ல மாஸ் ரோஸ் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா அடுத்த செட்டை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு செடி இருந்ததுன்னா அது இன்னொரு செடியாக இன்னொரு நாலஞ்சு செடியாக மல்டிப்ளை பண்ணிக்கணும். இது வந்து நம்ம இப்போ ஒரு நம்ம இன்னொருத்தருக்கு கொடுக்கலாம். ஸோ இன்னொருத்தர்கிட்ட இருந்து நம்ம வாங்கலாம். நம்ம கொடுக்காம இன்னொருத்தர்கிட்ட இருந்து வாங்க முடியாது. அதனால நம்ம கொடுக்கணும் ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் வாங்கணும். அதுக்காகவாவது நிறைய ப்ரொபகேட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொன்று, அது சேஃபர் சைடு நம்ம கிட்டேயே எப்போ இருக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் ஹேக்கு தான். ஆனால் இது வந்து ஒரு செம கன்னிங்கான ஒரு வேலை. இப்போ நமக்கு செடி வாங்கணும்னு வச்சுக்கோங்க. ஒரு நாலு செடி அஞ்சு செடி வாங்கணும், நமக்கு நல்லா பேரம் பேசி வாங்கணும் அப்படின்னா, இப்போ வந்து அவங்கள்ட்ட சொல்லுங்கள், நாங்கள் பத்து செடி வாங்க போகிறேன், எனக்கு இந்த ரேட்டுக்கு கொடுங்க அப்படின்னு கேளுங்க. ஒருத்தர்கிட்டே முடிஞ்ச வரைக்கும் தொடர்ந்து வாங்குங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா கொடுப்பாங்க. இப்போது ஒரு ஒரு செடி பத்து ரூபா அப்படின்னா நம்ம பத்து செடி வாங்கும்போது ஏழு ஆறு ரூபா ஆறு ரூபாய்க்கெலாம் கொடுத்துருவாங்க. ஸோ அட்லீஸ்ட் பத்து வாங்க முடியாட்டினாலும் அஞ்சு செடியை வாங்குங்க. ஸோ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரைஸில் கிடைக்கும். அடுத்த ஹேக் வந்து பார்த்திங்கன்னா சாம்பல். சாம்பல் வந்து நம்ம எப்பவுமே வீட்டில் நம்ம மாடித்தோட்டம் வச்சுருக்கோம் அப்படின்னா எந்த செடி வச்சுருந்தாலும் சரி சாம்பல் கண்டிப்பாக இருக்கணும். அது வந்து பூச்சிகளுக்கு வந்து ஓடி போயிடும் செடியிலேருந்து. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பொட்டாசியம் நிறையா கிடைக்கும், பூக்கிற சமயத்தில் கொடுக்கலாம். ஒரு ஈரப்பதத்தை உறிஞ்சிக்கிற ஒரு ஏஜென்ட்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் சாம்பல் வந்து நீங்கள் மாடி தோட்டத்தில் வச்சுக்கோங்க. அடுத்த ஹேக் வந்து பார்த்திங்கன்னா பல்ப்ஸ் வாங்குறது. பல்புனா அந்த கிழங்குகள், அந்த பூச்செடிகளுக்கான இந்த லில்லி செடி, ரெயின் லில்லி, இது வந்து கேலி லில்லி, இதெல்லாம் இந்த கேலி லில்லிங்கிறது ஒரு செடி எண்ணூறுரூபா. ஸோ இதுகளெல்லாம் நம்ம செடியாக வாங்கி வச்சு வளர்த்தோம் அப்படின்னா நம்ம பட்ஜெட் காலியாயிரும். அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து இந்த கிழங்கா வாங்கி வச்சுக்கிட்டீங்க, பல்பா வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சீப்பாக கிடைக்கும். ஒரு பத்து ரூபா இருபது ரூபா, சில சமயத்தில் முப்பது ரூபா நாற்பது ரூபாலே கிடைச்சிரும். பல்பு வாங்கி வச்சு வளங்க. அடுத்த ஹேக் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழ தோல். எதுக்கு தெரியுமா? ஒன்று அதில் நிறைய பலன்கள் இருக்குது. ஒன்று நல்லா பிரைட்டாக ரோஜா பூ பூக்கும், அது அப்பார்ட். பட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, செடியில் வந்து நிறைய மீலி பக்ஸ் வரும். ஏன் மீலி பக்ஸ் வருது? மீலி பக்ஸ்க்கு வர்றதுக்கு காரணம் வந்து எறும்புகள். எறும்பு தான் அந்த மீலி பக்ஸை தூக்கி கொண்டு போய் வச்சுட்டு வரும். எறும்புகளை நம்ம மண்ணு தொட்டிலேருந்து எப்படி துரத்தி விடுறது? அதுக்கு ரொம்ப பெஸ்ட்டான வே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆரஞ்சு பழ தோலை வந்து நம்ம காய வச்சுட்டு பவுட்ரு பண்ணி அப்படியே நம்ம மேலே தொட்டிக்கு மேலே போட்டு விட்டாலும் சரி, இல்லை தொட்டிக்கு கீழ் பக்கமாக சுற்றி அந்த நம்ம எறும்பு பவுட்ரு போடுவோம்ல அது மாதிரி போட்டாலும் சரி, மண்ணுக்குள்ளே போட்டாலும் உங்களுக்கு மண்ணுக்கு ஒன்றும் ஆக போகிறது இல்லை. அதனால இந்த ஆரஞ்சு பழ தோலை போட்டிங்கனாலே எறும்புகள்லாம் ஓடி போயிடும். அதே மாதிரி எலுமிச்சம்பழ தோல்களை தோலை காய வச்சு போட்டிங்க அப்படின்னாலுமே எறும்புகள் ஓடி போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு maadithottam வச்சுருக்கோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்பப்போ அப்பப்போ நம்மளோட நாலேஜை வளர்த்துட்டே இருக்கிறது. இந்த மாதிரி எங்கேயாவது லெக்சர் கொடுப்பாங்க, அதெல்லாம் போய் கேளுங்க. இல்லை யூடியூப்ல நிறைய லெக்சர்ஸ் இருக்குது, அதை கேளுங்க. ஒரே மாதிரியான லெக்சர்ஸ் கேட்காம விதவிதமான லெக்சர்ஸ் கேளுங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஹேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கம் பக்கத்து இருக்கிறவங்க terracegarden வச்சுருப்பாங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோங்க. எங்கள் பக்கத்து வீட்டுக்காரவங்க, பின்னாடி வீட்டுக்காரவங்க நிறைய செடி வச்சுருந்தாங்க. அவங்க தான் எனக்கு அந்த செடி கொடுத்தாங்க. இப்போ அந்த வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அவங்கள தண்ணி ஊற்ற சொல்லிக்கலாம். சில நம்ம இல்லாத நாட்களில் இல்லை நம்ம செடிகளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த வீட்டுக்காரவங்களோடையும் நாங்கள். அடுத்து நம்ம பார்க்குற ஹேக் வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்வேரியம். அக்வேரியம் நம்ம வீட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த தண்ணியை வந்து நம்ம செடிகளுக்கு கொடுத்துட்டு வரலாம். நல்ல ஒரு அது மாதிரி ஒன்று எஃபெக்டான ஒரு உரமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதையும் கூட டைல்யூட் பண்ணி கொடுங்க, இன்னுமே பெஸ்ட்டு. ஏன்னா ரொம்ப டைரெக்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னா சம்டைம்ஸ் அதில் ரொம்ப அசிடிக்காக கூட இருக்கலாம். அதனால் வந்து நீங்கள் டைல்யூட் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி மணி பிளான்ட் வளர்க்குறோம்ல, தண்ணியில் வளர்க்குறோம்ல, அந்த தண்ணியுமே கூட நம்ம ரீபாட் திரும்ப மாற்றும் போது அதை செடிகளுக்கு கொடுத்துருங்க. அடுத்து நம்ம பார்க்குறது லாஸ்ட் ஹேக் வந்து ஹைட்ரஜன் பெராக்சைடு. இது வந்து நம்ம மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். புண்ணெல்லாம் ஆறுறதுக்கு தட தடவுறது டிஞ்சர் மாதிரி, அதை அதுதான் அது. இது வந்து இந்த பாம் வந்து நம்ம வளர்ப்போம்ல, லக்கி பாம்ஸ் வந்து அந்த தண்ணியில் வச்சு கிண்ணத்தில் ஆஃபீஸஸ்லாம் வச்சு வளர்ப்போம்ல, அந்த பாம்பை வந்து நம்ம வாரம் ஒரு தடவை தண்ணி மாற்றுவோம். அந்த தண்ணியில் மாற்றும் போது ஒரு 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 மணி நேரம் தனியாக ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றிட்டு அதில் இந்த ஒரு ட்ராப் இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடை ஊற்றிட்டு அப்படியே வச்சுருங்க ஒரு ஒரு மணி நேரம். அதுக்கப்புறமா எடுத்து எப்பயும் போல் சாதா தண்ணியில் வச்சுருங்க. ஏதாவது ஃபங்கஸ் அட்டாக்கு, ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தது அப்படின்னா சரியாக போயிரும் செடிக்கு. இதை நம்ம வந்து மணி பிளான்ட் தொட்டியில் வளர்க்குறோம்ல, அதில் கூட பண்ணலாம். அந்த ஒரே ஒரு ட்ராப் மட்டும் அது வளர்க்குற நம்ம அந்த தண்ணியில் ஊற்றி விட்டுறலாம். செடியில் அந்த ஏதாவது கிதெல்லாம் இருந்தால் போயிடும். திரும்ப தண்ணியை வந்து மாற்றிடுங்க. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். எந்த ஹேக்லாம் பிடிச்சிருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank.